ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நூறு நாள் வேலை திட்டம் அல்லது மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து விட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்தெந்த மாவட்டத்திலாம் பணம் வந்திருக்குன்றத பார்க்க போகிறீங்க. அதுக்கப்புறம் நூறு நாள் வேலை திட்டத்தில் சம்பள உயர்வு சொல்லி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ உயர்ந்திருக்கு, எப்படி பார்க்கணுன்றத பார்க்க போகிறீங்க. இந்த சம்பள உயர்வு எப்போத்துலேருந்து நம்மளுக்கு அமலுக்கு வருகிறது சார்? ஏப்ரல் மாதம் முதல் வருகிறது சொல்லியிருக்காங்க. இந்த நிதியாண்டில் இந்த நான் இது ஏப்ரல் மாதத்துலேருந்து நீங்கள் ஒர்க் செஞ்சீங்கன்னா ஒரு நாளுக்கான சம்பளம் எவ்வளோ உயர்த்தி கொடுக்க போகிறாங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா காஞ்சிபுரம் மாவட்டம், திருச்சி போன்ற மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து விட்டது சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கான காசு வந்திருக்கு எங்கள் பகுதியிலலாம். ஒரு சில மாவட்டத்தில் ரெண்டு வாரத்துக்கான காசும் வந்திருக்கு. திருச்சி மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வாரத்துக்கான காசு வந்திருக்குன்றது நண்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து பணம் வந்திருக்கு. ஒரு வாரமோ அல்லது ரெண்டு வாரமான காசு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து விழுந்திருக்கு. குறைஞ்சது ஆறு மாதம், ஆறு வாரம் காலம், ஒம்பது வாரம் ஒர்க் பண்ணவங்க எல்லாமே வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் அனைத்து வாரத்துக்கான காசும் வந்துடும் சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல ரெண்டு வாரத்துக்கான காசு கொடுத்துருக்காங்க. அந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். சம்பள உயர்வு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்ற பாருங்க, பார்க்கலாம்.
இந்த திட்டத்துக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சம்பள உயர்வு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதற்கான கெசட்டட் ஆஃபீஸர் மூலமாக கெசட்டட் லெட்ஜரில் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டு உயருதுன்றதை கொடுத்துருக்காங்க. ஒரு டீட்டெயில்டான ரிப்போர்ட்டு கொடுத்துருக்காங்க. மொத்தம் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கிற ஸ்டேட்டுக்கு எவ்வளோ சம்பளம் உயர்வு கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்க போகிறீங்க. அதில் முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா கொடுக்க போகிறாங்க. ஒரு நாளைக்கு வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா கொடுக்குற போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே அதர் ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தி ரெண்டுலாம் பார்த்தீங்கன்னா லக்னோ, ஜார்க்கண்டு அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா உங்களுக்கு உயர்த்தி கொடுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பழைய கட்டணம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி பத்தொம்பது ரூபா கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுக்கான ஒரு நாள் வேஜஸ் கணக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி முப்பத்தாறு ரூபா கொடுக்குறாங்க. மொத்தம் வந்து பதினேழு ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு அஞ்சு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் வந்து உயர்த்தப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா.
இதுதான் தகவல். இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். நூறு நாள் வேலை திட்டத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் சொல்லியிருக்கேன். சம்பள உயர்வும் கொடுத்துருக்காங்க. பண வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஒரு வாரத்துக்கான காசு வந்துருச்சு. மினிமம் ஒரு வாரத்துக்கு வந்திருக்கு, ரெண்டு வாரத்துக்கு வந்திருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் பகுதியில் வந்திருந்தனா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மக்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஏன்னா மக்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் வந்திருக்குன்றது தெரியல. இப்போ காஞ்சிபுரம் மாவட்டம் திருச்சியில் சொல்லியிருக்காங்க. திருச்சியில் ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு. இந்த தகவல் தான் ஷேர் பண்ண நினச்சேன். Thank you.